இன்றைய தியானம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். Zechariah ஒன்பது பனிரெண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்ட வார்த்தை பதினோராம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியிலே அடைபட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உலகம் அனைத்தில் உள்ள எல்லா மக்களையும் நம்முடைய பிதாவாகிய தேவன் விடுதலை பண்ணுவேன் என்று அவருக்கு வாக்கு கொடுக்கிறார். ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளே, சிறையிருப்புக்குள்ளும் அடிமைத்தனத்திற்குள்ளும் உலக காரியங்களுக்குள்ளும் சிக்குண்டு கிடக்கிற நமக்கு சொல்லுகிறார், நம்பிக்கையுடைய சிறைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய விடுதலையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற மகனே மகளே, எத்தனையோ முறை கர்த்தர் விடுதலை செய்த பிறகும் நம்மை அறியாமல் நாம் சிறையிருப்புக்குள் நம்முடைய செயல்கள் நிமித்தமாய் கடந்து சென்று விடுகிறோம். ஒரு தருணத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். நீங்க இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு அரணாயிருக்கிறார். அந்த அரணாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் திரும்பி விடுவோம் என்று சொன்னால் பிறகு கர்த்தர் சொல்றார், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். நீங்கள் நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. அப்ப நமக்கு அரண் அப்படின்னு சொன்னாலே அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். கர்த்தருடைய நாமத்துக்குள்ளே அரணுக்குள்ளே வந்துட்டோம்னு சொன்னாலே பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை தருவாராம். அதுவும் சொல்றாரு, இன்றைக்கே தருவேன்னு சொல்றார். இன்றைக்கே, நாளைக்கு தருவேன்னு சொல்லல, இன்றைக்கே தருவேன். நம்முடைய சிறையிருப்பு, நம்முடைய அடிமைத்தனம், நம்முடைய நுகம், நம்முடைய கட்டுகள், இவைகள் எல்லாவற்றையும் உடைத்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்குள்ளே, அரணுக்குள்ளே, மறைவிடத்துக்குள்ளே, புகலிடத்துக்குள்ளே வந்து விடுவோம் என்று சொன்னால் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில எந்தெந்த நன்மைகள் எல்லாம் நம்ம இழந்து போயிட்டோமோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் தருவார். இரட்டிப்பான நன்மையை தருவேன்னு சொல்றார். ஒன்று அல்ல, இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதுவும் நான் இன்றைக்கே தருவேன்னு சொல்றார். உங்களுக்கு இன்னைக்கு வேணும்னா நீங்க எப்படி வரணும்னு ஏசாயாவுல வாசிச்சு பாருங்க. ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல கர்த்தர் சொல்கிறார், தூசியை உதர்விட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. நம்ம அநேக கட்டுகளுக்குள்ள இருக்கிறோம். குடும்பம் சிறையிருப்புக்குள்ள இருக்குன்னு கவலைப்படுறீங்களா? என்ன சிறையிருப்பு அப்படின்னு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல கேட்கும்போது அவர் சொல்லுவார், விக்கிரக ஆராதனை என்கிற சிறையிருப்பா, கடன் பாரம் என்கிற சிறையிருப்பா, அல்லது வேற எதோ எதுவா இருந்தாலும் சரி, பர்சனலா உங்களுடைய காரியம் எதுவோ அதை உங்ககிட்ட தெளிவா சொல்லுவார். நீங்க அதை விட்டு எழுந்து ஆண்டவர்கிட்ட வரணும். சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியேன்னு சொல்றார். உன் கழுத்தில் இருக்கிற கட்டுகளை அவிழ்த்து விடு. நம்ம தான் வெளியே வரணும் பிரியமானவர்களே. கர்த்தர் நமக்கு சொல்லுவார், அடையாளம் காட்டுவார். நாம ஏற்ற வேளையில அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வெளியே வந்துட்டோம்னு சொன்னா, நம்ம அரணுக்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடைக்கல போர்வைக்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா, பிரியமானவர்களே, எழுத்தின்படியே நம்முடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை தருவார். நமக்கு நன்கு தெரிஞ்ச வசனம் தான் யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து. யோபு சிறையிருப்புக்குள்ள காணப்பட்டார் தான், அவர் வேதனையில் இருந்தார். ஆனாலும் அந்த நேரத்துல கூட தன்னுடைய சிநேகிதர்களுக்காக அவர்களுக்காக வேண்டுதல் செய்தான் என்று நம்ம யோபு நாற்பத்தி ரெண்டு பத்துல வாசிக்கிறோம் இல்லையா? தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையான நன்மைகளை கர்த்தர் அவனுக்கு கொடுத்துட்டாரு. அப்ப உங்களுக்கும் எனக்கும் ரெண்டத்தனையான நன்மை வரணும்னு சொன்னா, நாம நம்ம குடும்பத்துல அல்லது நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல, நம்ம நெய்பர் சர்க்கிள்ல, நம்ம வேலை செய்கிற இடத்துல, நமக்கு தெரிஞ்சவங்க யார், கர்த்தருடைய பிள்ளைகள் யாரும் சிறையிருப்புக்குள்ள இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக நம்ம வேண்டுதல் செய்யணும். நம்ம கஷ்டம், நம்ம பாடு, நம்ம வேதனை அதையே நம்ம பார்க்காம பிறருக்காக யோபுவை போல வேண்டுதல் செய்வோமானால் நிச்சயம் உங்க வாழ்க்கையில ரெண்டத்தனையான பலனை தருவார், இரட்டிப்பான நன்மையை தருவார். ஏசாயா அறுபத்தொன்று ஏழுல நம்ம வாசிக்கிறது போல, உங்க வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். எவ்வளவுதான் நம்ம வெட்கத்துக்கு மேல வெட்கம், நம்மளை குனிய குனிய குட்டி நம்மளை வேதனைப்படுத்திக்கிட்டு அவமானமும் நிந்தையும் இதையே நம்முடைய வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு கவலைப்படுறீங்களா? இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றார், மகளே மகனே, நீ எழுந்து சிறையிருப்பிலிருந்து எழுந்து அரணுக்குள்ள வந்துடு, நான் உனக்கு ரெட்டிப்பான நன்மையை தருவேன். உன் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை உனக்கு தருவேன். இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள் என்ற வார்த்தையினுடைய சந்தோஷத்தை உனக்கு தருவேன். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு தான் சொல்றார். இந்த வார்த்தையை பற்றி பிடித்து கொண்டு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சகரியா ஒன்பது பனிரெண்டின் படி உம்முடைய பிள்ளைகள் அரணாகிய கர்த்தருடைய நாமத்துக்குள்ள வர்றாங்கப்பா.
அவர்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி போட்டுவிட்டு உம்முடைய இரத்தத்தாலே அவர்களுக்கு விடுதலை கொடுத்து இரட்டிப்பான நன்மையை தருவீராக, இன்றைக்கே தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.